அக்காலத்தில் மாபெரும் ரோமப் பேரரசர் அகஸ்து சீசர் ஒரு முக்கியமான கட்டளையை பிறப்பித்தார். ஆம், தன் பேரரசு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரையும் மக்கள் தொகை கணக்கெடுக்குமாறு அவர் ஆணையிட்டார். அதன்படி சிரிய நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராய் இருந்தபோது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. இந்த அறிவிப்பை கேட்டதும் மக்கள் அனைவரும் தங்கள் பெயர்களை பதிவு செய்ய அவரவர் சொந்த ஊர்களுக்கு பயணிக்கத் தொடங்கினர். கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்ற ஊரில் வாழ்ந்த யோசேப்புக்கும் அவருடன் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த மரியாளுக்கும் இது ஒரு முக்கியமான தருணம். மரியா அப்போது கருவுற்றிருந்தார். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பு தன் குடும்பத்தின் சொந்த ஊரான யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற இடத்திற்கு மரியாவோடு புறப்பட்டார். நெடுந்தூரம் நீண்ட தூரம் பயணித்த பிறகு பெத்தலகேம் வந்தடைந்தார்கள்.
பயணம்.
ஏராளமான மக்களும் பெத்தலகேமிற்கு வந்ததால் தங்கும் விடுதிகளில் ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை.
வேறு வழியின்றி பெத்தலகேமில் உள்ள வீடுகளில் உதவி கேட்கின்றனர். வீட்டின் உரிமையாளர்கள் இடமில்லை இடமில்லை என்று கூறி அனுப்பிவிடுகின்றனர்.
ஆனால் அவ்வூரில் நல்லுள்ளம் படைத்த ஒரு குடும்பத்தினர், எங்கள் வீட்டில் இடமில்லை, எங்கள் வீட்டின் பின்புறத்தில் மாடு கட்டும் தொழுவம் இருக்கிறது, அதை வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றனர். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்குப் பேறுகாலம் வந்தது. அவர்தம் தலைமகனை பெற்றெடுத்தார். பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தினர். கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார் என்பது நிகழ்ந்தது. இதோ மனித தெய்வம் அவதரித்தார். மாடு கட்டும் தொழுவத்திலே மாணிக்கம் பிறந்ததம்மா. அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் தோன்றினார். ஆண்டவரின் மாட்சி அவர்களைச் சுற்றிப் பேரொளியாக பிரகாசித்தது. இதைக் கண்ட மேய்ப்பர்கள் அளவற்ற அச்சமடைந்தனர்.
ஆனால் வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள் என்றுரைத்தார். இதோ, எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியைத் தரும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி ஒரு தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதைக் காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார்.
வானதூதர்கள் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பிறகு மேய்ப்பர்கள் ஒருவரையொருவர் நோக்கிக் கூறினர், வாருங்கள், நாம் பெத்லகேமுக்குப் போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கும் இந்த அற்புத நிகழ்வைப் போய் பார்ப்போம் என்று புறப்பட்டு சென்றனர்.
அவர்கள் விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த அந்த குழந்தையையும் கண்டார்கள். அந்த குழந்தையைப் பற்றி தங்களுக்குச் சொல்லப்பட்ட செய்தியை மற்றவர்களிடம் வியப்புடன் தெரிவித்தனர். இதைக் கேட்ட யாவரும் மேய்ப்பர்கள் சொன்னவற்றைக் குறித்து ஆச்சரியமடைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்திச் சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
மேய்ப்பர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளைப் போற்றிப் புகழ்ந்து பாடிக்கொண்டே தங்கள் இருப்பிடத்திற்குத் திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்குச் சொல்லப்பட்டவாறு அத்தனையும் அப்படியே நிகழ்ந்திருந்தது.